Hello friends, welcome to my channel Naughty Babe episode 7. Episode 7ஓட ஸ்டார்டிங்கில் டியாவ் யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்கான். உங்ககிட்ட நான் கொஞ்சம் முக்கியமாக பேசணும், உங்களை பார்க்க இன்றைக்கி வரேன், நம்ம மீட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்டுட்ருக்கான். சரி ஓகேன்னு ஆப்போசிட்டில் பேசினவங்களும் சொல்ல அவங்கள மீட் பண்ண தான் போகிறான். அது வேறு யாரும் இல்லை, நம்ம ஹியாயி வீட்டுக்கு தான் அவன் போகிறான். அந்த வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே முன்னாடி இருக்கிற ஒன்று ஒன்றும் பார்க்கும்போது இவனுக்குள்ளே ஏதோ தோணிகிட்டே இருக்குது. அப்படியே அமைதியாகவே இருக்குது. அதை பார்த்துக்கிட்டே அப்படியே ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க அதுக்குள்ளே அங்கே கரெக்டாக ஒரு சர்வெண்ட் வந்துடுறாரு. வாங்க சார், உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட அவனும் சரி ஓகேன்னு சொல்லி உள்ளே போகிறான். உள்ளே போனோடனையும் ஹியாயோட ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கே டேபிள் மேலே நிறையா இருக்குது, சின்ன வயசு ஃபோட்டோஸ். அது எல்லாத்தையும் பார்க்கும்போது இவனும் ஹியாயும் ஸ்பெண்ட் பண்ண ஒன்று ஒன்றும் இவனுக்கு திரும்ப திரும்ப அப்படியே ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. ரெண்டு பேர் சின்ன வயசில் விளையாண்டது, இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தது, அந்த மாதிரி ஒன்றா இருந்த ஒரு ஒரு மூமெண்ட்டையும் அப்படியே நினச்சிட்டே யோசிச்சுக்கிட்டே நிற்க கரெக்டாக அப்பா வந்துடுறாரு. அப்பா வந்தோடனே உன் டியாவ் என்னை பார்க்க தானே வந்த வா அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு போக அவனும் அப்பா கூட அப்படியே போகிறான். ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட நான் கொஞ்சம் முக்கியமாக பேசணும், அதுக்காக தான் வந்தேன்னு சொல்ல, தெரியும், நீ திடீர்னு வந்திருக்கும் போதே தெரியும், என்ன சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும், அதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், அதுக்காக தான் வந்தேன், இந்த கல்யாணத்தை நான் நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்னது கல்யாணத்தை நிறுத்த போறியா, என்ன பண்ண போகிற, எதுக்காக இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லி அப்பா கேட்க, இல்லை இந்த கல்யாணத்தை நான் நிறுத்தணும். எதுக்காக கல்யாணத்தை நிறுத்தணும், அது எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு புரியல, நான் சொல்கிறது கேளுங்க, இந்த கல்யாணம் வேண்டாம், நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறேன், இந்த கல்யாணத்தினால நீங்களும் ஹியாயும் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, என் அப்பாவுக்கு நிறைய பே பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப கொண்டு வரணும், உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும், அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி இந்த கல்யாணத்தை நான் நிறுத்துறது தான். இந்த கல்யாணத்தை நான் நிறுத்தினேன்னா இங்கே இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டியும், அதாவது எங்கள் வீட்டுக்கு நீங்கள் எங்களுக்காக கொடுத்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் வந்துடும். ஸோ அதனால் இந்த கல்யாணம் இப்போ எனக்கு வேணாம், எனக்கு தெரியும் நீங்கள் எனக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கன்னு புரியுது, பட் எனக்கு இது வேணான்னு தோணுது, இதை நம்ம நிறுத்திடலாம், அப்போ தான் இதுலேருந்து பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லி டியாவை கொஞ்சம் ஓவராகவே அப்பா கிட்டே பேசிகிட்டே இருக்க இதை கேட்கும்போது அப்பாவுக்கு டென்ஷன் ஆகிடுது. என் பையன் கல்யாணத்தை நிறுத்த என்கிட்டயே நீ பர்மிஷன் கேட்குறியான்னு டியாவை பார்த்து அப்பா கேட்க, இதுக்கு வேறு வழி இல்லை, என் ஃபேமிலி உங்ககிட்ட போட்டிருக்க அக்ரிமெண்ட்டை கரெக்ட் பண்ணணும்னா இது ஒன்று தான் முடிவு, நீங்கள் இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்துறதுக்கு என் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு நீங்கள் கொடுத்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு திரும்ப வந்துடும். ஸோ நீங்கள் எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல, நான் ஒன்றும் அவங்களுக்கு பெரிய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் அதிகமாக கொடுக்கல, சின்ன வயசில் உனக்கு அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன், அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே வந்ததெல்லாம் ஒரு பிஸ்னஸ் அக்ரிமெண்ட் தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரி எங்களுக்கு லாஸ் எதுவும் கிடையாது, அதெல்லாம் ப்ராஃபிட்லேருந்து கொடுக்கறது தான். அப்புறம் அந்த லேண்டை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம், அப்புறம் ரேசிங் கோட், இவ்வளோ தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, இதை பற்றி நீ எதுவுமே ஓரி பண்ணிக்க வேணாம், எனக்கு இதெல்லாம் பெருசும் கிடையாது, உன்னை என் பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இதை நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன், சரி பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம். சரி ஓகே, அப்போ உன்னோட வழிக்கே நான் வரேன், உனக்கு 30 மினிட்ஸ் டைம் தரேன், அதாவது உனக்கு கொடுக்குற டைமில் அதுக்குள்ளே உன்னால் ஓடி போக முடிஞ்சால் ஓடி போய்க்கோ என்கிட்ட இருந்தும், அப்புறம் நான் உனக்கு அரேஞ்ச் பண்ண பாடி கார்ட்ஸ் இருந்தும் முடிஞ்சால் தப்பிச்சுக்க, அப்படி உன்னால் அரை மணி நேரத்தில் போக முடியலன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கிறது யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு அப்பா சொல்கிறாரு.
அரை மணி நேரம் மட்டும்தான் தருவீங்களா? ஆமாம், வெறும் அரை மணி நேரம், அதுக்குள்ளே முடிஞ்சால் ஓடி போய்க்கோன்னு அப்பா சொல்ல, கண்டிப்பாக நான் தப்பிச்சு போக ட்ரை பண்ணுறேன், இந்த கல்யாணம் கண்டிப்பாக நிற்கும், உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை நான் திரும்ப உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி டியோ வேணுமோ வசனமெல்லாம் பேசிட்டு கொஞ்சம் ஓவராக கான்ஃபிடென்ட்டில் தான் இருக்கான். அப்புறம் டியாவ் போகும்போது அப்பா சொல்கிறாரு, இந்த கல்யாணம் நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி நீ என்னோட பையன், எப்போ வேணாலும் இந்த வீட்டுக்கு நீ வரலாம் சரியா அப்படின்னு சொல்ல தேங்க்ஸ்பான்னு சொல்லிட்டு அப்படியே டியாவ் அந்த பக்கம் போயிடறான். அடுத்து நம்ம ஹியாயை கூப்பிட்டு அப்பா பேசுகிறாரு, நீ என்ன தாண்டா பண்ணுற, கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இருக்கா இல்லையா, தேவையில்லாத வேலை பார்க்குறியோன்னு தோணுதுன்னு சொல்ல, இல்லைப்பா நான் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கேன், நான் வந்து டியாவை ரொம்ப லவ் பண்ணுறேன், பட் அவன் சொல்கிறத நான் புரிஞ்சுக்கணும், அவனை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு அவன் என்னெல்லாம் பண்ணுறானோ பண்ணட்டும், ஆனால் இந்த கல்யாணம் திரும்ப நடக்க என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, எனக்கு ஒன்று நினச்சா பெருமையாக இருக்குது, ஆனால் ஒன்று நினச்சிக்கோ, கல்யாணம் மட்டும் நடக்கலை இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நான் யாருக்காவது எழுதி வச்சுட்டு போயிடுவேன் தெரியுமான்னு சொல்ல, எனக்கு ஒன்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் ஒன்றும் தேவையில்லை, டியாவுக்கு எனக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அது மட்டும் உறுதின்னு சொல்லி அப்படியே அவங்க அப்பாவை பார்த்துக்கிட்டே இருக்க அவங்க அப்பா அப்படியே அவனோட ஷோல்டரில் கை வைக்கிறாரு. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஒன்று நினச்சி பார்க்குறாரு. சின்ன பையனாக இருக்கும்போது இந்த டைகர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் அப்படியே ஹியாயி உட்காந்து அழுதுட்டு இருக்க அப்பா அவன் கிட்ட வராரு. வந்து அவன் ஷோல்டரில் கை வைக்கலான்னு போயிட்டு கையை எடுத்துட்டு, நான் உனக்கு பர்மிஷன் தரேன், நீ எவ்வளோ அழுகணுமோ அழுதுக்கோ, அழுதுட்டு இதை இதோடு முடிச்சுக்கோ அப்படின்னு சொல்ல அவனும் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் அவங்க அப்பா அவனை கன்வின்ஸ் பண்ணுறக்காக அவன் ஷோல்டரில் கை வச்சிருப்பாரு. அதை திங்க் பண்ணி பார்த்துட்டே இருக்க, நீ உண்மையாகவே ரொம்ப ஸ்ட்ராங்கானவன், கண்டிப்பாக நீ இதில் வின் பண்ணுவேன்னு எனக்கு தோணுதுன்னு அப்பா சொல்ல, கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேன், அப்புறம் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், எனக்கு பையனாக இருக்கிறது உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா எனக்கு அப்பாவாக இருக்கிறத விட இது ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாதுன்னு சொல்லி ஹியாயி அப்பாவை பார்த்து சிரிக்க அப்பாவுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. ஃபாதருக்கும் சன்னுக்கும் இடையில ஒரு சின்ன பாண்டிங், எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரும் கேட் அண்ட் ரேட் மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. பட் இந்த சீன் வந்து ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் எமோஷ்னலாக கொண்டு போகிற மாதிரி இருந்தது. அடுத்து டியாவோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அக்கௌண்ட்ஸ் ஏதோ பார்த்துட்டு இருப்பாரு போல். அக்கௌண்ட்ஸில் நிறைய பணம் இடிக்குதே, என்ன பிரச்சனைன்னு தெரியல, சரி சீக்கிரமாக ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி யாருக்கோ இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க. அடுத்து ஹியாயியோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்பாவும் அங்கே நம்ம ஆனும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி அவன்கிட்ட நீ சொன்னியா, ஏன் என்கிட்ட எதுவும் இன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கேன்னு சொல்ல, ஹியாயி தான் இப்போதைக்கு உங்ககிட்ட எதுவும் சொல்ல வேணான்னு சொன்னார், அதனால தான் இதை பற்றி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம டியாவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹியாயி வந்துட்டான். ஹியாயி ஆனை பார்த்துன்னு முறைச்சிக்கிட்டே போய் உட்கார, அது வரைக்கும் அப்பா சைடில் நின்றுட்டு இருந்த ஆன் அப்படியே வந்து ஹியாயி பக்கத்தில் நிற்கிறான். இப்போ எனக்கு ரொம்ப பெரிய ஒரு டவுட் இருக்குது, நீ எனக்கு ஒர்க் பண்ணுறியா இல்லை அப்பாவுக்கு ஒர்க் பண்ணுறியான்னு டவுட்டாக இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் உங்ககிட்ட தான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். பார்த்தா அப்படி தெரியல, என்னை பார்த்தா எல்லா மேட்டரும் நீ தானே அப்பாவுக்கு முதல்ல கொடுக்குற அப்படின்னு சொல்லி முறைச்சிக்கிட்டே அப்படியே ஹியாயி பார்த்துட்டே இருக்க, நான் உங்ககிட்ட தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், உங்களுக்கு ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் தான் அப்பாவுக்கு உங்களை பற்றி கவலை, ஸோ அதனால அவருக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறேன், மற்றபடி உங்ககிட்ட தான் ஒர்க் பண்ணுறேங்கிற மாதிரி நின்றுட்டே இருக்க, சரி சரி நீ அவன்கிட்ட கோவப்படாத, நான் சொல்லி தான் அவன் இந்த வேலையெல்லாம் பண்ணான், நீ எதுக்காக என்கிட்ட மறைச்ச, முதல்ல அதை சொல்லுன்னு சொல்ல, இல்லை முதல்ல இதை கிளாரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயந்துடுவீங்க, அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, இப்படிலாம் நீ முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் செக்யூரிட்டி வந்து உங்களுக்கு அதிகமாக்கியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லி அப்பா சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி ஆன் சொல்கிறான். நான் வந்து அந்த மெக்கானிக்கை வச்சு ஃபுல்லாக அந்த ஆக்சிடென்ட் ஆன காரை செக் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் நியூ அதான் அந்த மெக்கானிக்கு. ஸோ காரெல்லாம் அப்படியே செக் பண்ணி பார்த்துட்டு அவன் ஆனுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறான். அங்கே வந்து பிரேக் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு துணியை வச்சு அதை அடைச்சிருக்காங்க, அதனால தான் பிரேக் பிடிக்காமல் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு நுவா சொல்கிறான். நுவா சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணேன், அங்கே வந்தது வேறு யாரும் இல்லை, டிம் தான் அப்படின்னு அவன் சொல்கிறான். டிம் வந்து அங்கே வந்தது எல்லாமே அப்படியே சிசிடிவியில் வந்து அப்படியே ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ அவனோட ஃபேஸை ஜூம் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் அவனை தனியாக கூட்டிகிட்டு போய் இவன் விசாரிச்சிருக்கான். ஸோ இவன் என்ன அப்படின்னு கேட்கும்போது இதில் அப்பா இருக்கா, அப்பா இன்வால்வ், அதாவது டியோவோட அப்பா இதில் இன்வால்வ் ஆயிருக்காரான்னு செக் பண்ணி பார்த்ததுக்கு டியோவோட அப்பாவுக்கும் அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அங்கிள் சொல்லி தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிடுறான். அப்புறம் அங்கிளும் அவங்க அம்மாவும் யார் அப்படின்னு விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, இந்த ரெண்டு பசங்களும், அதாவது டியாவோட ஸ்டெப் பிரதர் சிஸ்டர், அவங்க ரெண்டு பேரும் நம்ம டியாவுக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம், பட் அது கிடையாது, அவங்க அப்பாவோட குழந்தைங்க கிடையாது, அவங்க அங்கிள் அங்கிள்னு ஒருத்தர் சுற்றிட்டு இருக்கான்ல அவங்களோட குழந்தைங்க தான் அவங்க. ஸோ இது தெரிஞ்சோடனே இப்போ அவங்க வந்து தலைமறைவாயிட்டாங்க, அவங்கள கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ஆன் சொல்லிட்டு இருக்கான். ஓ, இவ்வளோ மேட்ரு நடந்திருக்கு, இவ்வளோ நடந்திருக்கு, நீ இதை பற்றி என்கிட்ட ஒன்று கொஞ்சமாவது இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்ல, முன்னாடியே ஏதாவது ஸ்டெப் எடுத்துருக்கலாம்னு அப்பா சொல்ல, அதுக்கு ஹியாயி நான் இதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இந்த ஸ்டெப் மதர் அந்த பொண்ணு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து ஆன் விசாரிக்கும் போது அவங்க அப்பாவுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருது. ஸோ இது எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இப்போ வந்து அந்த அங்கிள் வந்து இங்கேருந்து போயிட்டார், எஸ்கேப் ஆகிட்டார், எங்கே இருக்காருன்னு தெரில, அவரை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும்னு பேசிகிட்டு இருக்க சேம் டைம் அந்த அங்கிள் இருக்கிற பணத்தெல்லாம் சுட்டிக்கிட்டு சும்மா அப்படியே கிளம்பிக்கிட்டு இருக்கான். அப்புறம் சீக்கிரட்டாக ஒரு பிளேஸ் வச்சிருப்பான்ல, அங்கே இருந்துட்டு யாருக்கோ ஃபோன் பண்ணி டியோ சும்மா விடக்கூடாது, முதல்ல அவனை தூக்குங்க அப்படின்னு சொல்லி யாருக்கோ இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோனை கட் பண்ண சேம் டைம் ஹியாயும் ஆனும் டியோவோட அப்பாவை பார்க்கறதுக்காக வராங்க. அங்கே வந்தோடனே டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த அக்கௌண்ட்ஸை பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கே தெரியல, நான் இப்போ தான் அதை செக் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய பணம் மிஸ் ஆகுது, என்னென்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் இதை பற்றி மட்டும் கேட்க வரல, நான் உங்ககிட்ட முக்கியமாக ஒன்று சொல்லணும், அதுக்காக தான் வந்திருக்கேன். டியாவுக்கு அன்றைக்கி ஆக்சிடென்ட் ஆச்சுல, அதுக்கு யார் இதில் பண்ணதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு டிம்மோட ஃபோட்டோ காட்ட, டிம் எப்படி இப்படி பண்ணுவான், அதுவும் அவனோட சொந்த அண்ணன் அப்படி பண்ணுறக்கெல்லாம் அவனுக்கு மனசு வருமா, அவன் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்ல, நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் அதுதான் உண்மை, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிச்சாச்சு, உங்களோட சொந்த தம்பி அப்புறம் உங்களோட ஒய்ஃப் எல்லோரும் சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக டியாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்றுனா நான் சும்மா இருக்க மாட்டேன், சொந்த அப்பாவாக இருந்தாலும் சரி சும்மா விட மாட்டேன், முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு டியாவு தான் முக்கியம், அவனை சேவ் பண்ணுறது தான் முக்கியம்னு சொல்லி ஹியாயி கத்திக்கிட்டே அப்படியே அங்கேருந்து கிளம்ப அடுத்து இங்கே வீட்டுக்கு வந்துட்டான். சேம் டைம் அடுத்து டியாவ் வந்துக்கிட்டே இருக்க யாரோ ஒருத்தங்க அப்படி வந்து அவனை அட்டாக் பண்ண வராங்க. இப்படியே சண்டை போயிட்டே இருக்க அவனும் முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ணுறான். பட் அதுக்கு மேலே ஒருத்தனால 4-5 பேரை அடிக்க முடியல. அப்படியே அவன் கீழே விழ அவன் கையெல்லாம் பிடிச்சிட்டு ஒருத்தன் அடிக்க வரான். அதோட அந்த சீன் அங்கே கட் ஆக சேம் டைம் அடுத்து இங்கே ஹியாயி அப்பா கூட இருக்கான். ஆன் வந்து இன்ஃபார்ம் பண்ண வரான்.
டியாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நல்ல வேளை நம்ம காட்ஸ் அங்கே இருந்தனால அவனை வந்து சேவ் பண்ணிட்டாங்க, இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்கள பிடிச்சிட்டாங்க அப்படின்னு பேசிகிட்டே இருக்கேன். என்னது டியாவுக்கு ஆக்சிடென்ட்டான்னு பயந்து போய் ஹியாயி பேசிகிட்டே இருக்க கரெக்டாக டியாவுக்கிட்டேருந்து ஃபோன் வருது. சொல்லு நீ எங்கே இருக்கேன்னு சொல்லி கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இப்போ சேஃபாக தான் இருக்கேன், யாரோ என்னை அடிக்க வந்தாங்க, அது யாருன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, இல்லை அது யாருன்னு எனக்கு தெரியல, எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நான் இப்போ சேஃபாக தான் இருக்கேன், என்னை அங்கேருந்து காப்பாற்றுறது சென் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. இவனை அடிக்க வரும்போது சென் தான் சேவ் பண்ணியிருப்பான். ஸோ சேவ் பண்ணி இவனை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது எல்லாமே அவன் தான் பண்ணியிருப்பான். ஸோ அதெல்லாம் சொல்லும்போது சரி இப்போ நீ அங்கேயே இரு நான் வரேன்னு சொல்ல, இல்லை இல்லை ஒன்றும் வேணாம் ஹே, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் முதல்ல வீட்டுக்கு வாங்க, அதுக்கப்புறமா இதை பற்றி நம்ம பேசிக்கலாம், இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ண இங்கே ஹியாய்க்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. அப்படியே குதி குதின்னு குதிச்சுட்டு கத்திக்கிட்டே இருக்கான். உடனே அப்பா சொல்கிறாரு, இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், இதுக்கு மேலே வந்து இதை நீ பார்த்துக்க வேணாம் அப்படின்னு சொல்ல, வேணாப்பா இது நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீங்கள் இதில் தலையிட வேணான்னு சொல்லி ஈ சொல்கிறான். நீ ஏன் இப்படி சொல்கிற, நீ வந்து இந்த லைஃப்குள்ளே வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், உன்னை வந்து ஒரு மாஃபியா லைஃப்குள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து ஈயோட அப்பா வந்து ஒரு மாஃபியா போல், ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் வேணான்னு சொல்லி தான் ஈயை வந்து கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு போகணுங்கிறக்காக ஒரு பிஸ்னஸ் மேனாக மாற்றிருப்பார். ஸோ அதனால தான் உன்னை பிஸ்னஸ்குள்ளே இன்வால்வ் பண்ணேன், இப்போ நீ இதில் வர வேண்டாம், இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, இல்லைப்பா நானே பார்த்துக்கிறேன், இதில் நீங்கள் தலையிட வேணாம், கண்டிப்பாக இதனால நம்மளோட ஃபேமிலிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, சரி ஓகே ஆன் வா போகலான்னு சொல்லிட்டு வேகமாக ஈ போக ஆன் போகலான்னு போகிறான். ஒரு நிமிஷம் ஆன், நீ அங்கே போக வேணாம், இதுக்கு மேலே வந்து நீ ஈக்கு சப்போர்ட் பண்ணாத, நீ இந்த மேன்ஷன்லேயே நீ ஒர்க் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, இல்லை நான் ஈ கூட தான் இருப்பேன் அப்படின்னு ஆன் சொல்கிறான். உன் அப்பாவுக்கு அவன் பண்ணதை நீ மறந்துட்டியா, அவன் உன் அப்பா இறந்து போகிறதுக்கு காரணம் அவன் தான், உன் அப்பா செத்து போனதுக்கு காரணம் அவன் தான், நீ அவன் கூடயே இருக்கலான்னு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. அந்த கார்டனில் ஒரு வாட்ச்மேன் ஒருத்தர் இருப்பார்ல, அந்த புலினால அவருக்கு தானே பிரச்சனையாகி இறந்து போயிருப்பார், அவரோட பையன்தான் ஆன். பட் என்ன நடந்திருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் ஹியாயி சைடில் தான் இருப்பேன், அவருக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிடுவான். ஸோ அதை பார்த்துட்டே அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டே இருப்பாங்க. அடுத்து சேம் டைம் டியோ ஃபோன் பண்ணி ஹியாயிட்ட பேசிட்டு கட் பண்ணியிருப்பான்ல, அந்த பக்கத்துலேயே தான் கரெக்டாக சென் அங்கே நிற்பான். நான் வேணா உன்னை ட்ராப் பண்ணவான்னு சொல்லி கேட்க, இல்லை நீங்கள் எனக்கு பண்ண ஹெல்ப்பு போதும், நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். போதும் போதும் thanks தேங்க்ஸ்னு ரெண்டு பேரும் ரொம்ப அதிகமாக thanks சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி சின்ன பையன் சொல்கிறான். ஓகே ஓகே சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்புறம் உன்னோட இன்விடேஷன் எனக்கு வந்தது, கங்க்ராச், என்னால் கல்யாணத்துக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லி செயின் சொல்ல, பரவாயில்ல நீங்கள் விஷ் பண்ணதே எனக்கு போதும் அப்படின்னு டியாவும் சொல்கிறான். சரி ஓகே நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அப்படி செயின் அந்த பக்கம் போயிடுறான். அப்புறம் அங்கேருந்து வந்த டியாவ் என்ன பண்ணுறான்னு பார்த்தா அப்பாவை பார்க்கறதுக்கு தான் வரான். அவன் அப்பா தனியாக உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்க, எங்கே யாரையும் காணோன்னு சொல்லி அப்பாவை பார்த்து கேட்குறான். அவங்கெல்லாம் இல்லை, நீ ஏன் இந்த நைட்டில் இங்கே இருக்க, நீ கிளம்பு, உனக்கு டைம் ஆயிரும்ல, லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஓ என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட என்னோடய மேரேஜ் பற்றி சொல்லாதது தப்பு தான், நாளைக்கு எனக்கு வெட்டிங்னு சொல்ல, பரவாயில்ல உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீ பண்ணு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அப்பா சொல்கிறாரு. எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா நீங்கள் எனக்கு பிடிச்சது இது வரைக்கும் பார்த்து பண்ணீங்களாப்பா, இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து நான் ஆசைப்பட்டது எதுவும் எனக்கு பண்ணீங்களா, உங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் என்னை யூகேக்கு அனுப்புனீங்க, எனக்கு அம்மா ஒரு புது அம்மாவை கூட்டிகிட்டு வந்தீங்க, என்கிட்ட கேட்டால் கூட்டிகிட்டு வந்தீங்க, புதுசாக தம்பி தங்கச்சி ஃபேமிலி அப்படின்னு எனக்காக நீங்கள் பண்ணீங்க, இதெல்லாம் எனக்கு விருப்பப்பட்டு நடந்ததாப்பா, எனக்கு பிடிச்சது எதுவுமே நீங்கள் பார்த்து பண்ணவே இல்லைன்னு சொல்ல அப்பா சாரின்னு சொல்கிறாரு. எனக்கு சாரிலாம் தேவையில்லைப்பா, எனக்கு என்ன பிடிக்குமோ அது நீங்கள் பார்த்து பண்ணியிருக்கணும், எனக்கு உங்கள் அன்பு தான் வேணும்னு ஆசைப்பட்டேன், அது எனக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அப்படியே அந்த பக்கம் டியாவை போக அப்பாவும் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காரு. அடுத்து இங்கே ஹியாயை காட்டுறாங்க. ஹியாயி அப்படியே வீட்டில் தனியாக உட்காந்து டியாவை காணோன்னு சொல்லி பதட்டமாக இருக்க டியாவை கரெக்டாக அங்கேருந்து வரான். டியா ஓடி வந்து அப்படியே ஹியாயை ஹக் பண்ணிக்கிறான். I love you அப்படின்னு சொல்ல அவனும் I love you two, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொஞ்சம் அப்படியே லவ்லியாக பேசிகிட்டு இருக்க அதோட இந்த எபிசோடு இங்கே முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோடு ஃபைனல் எபிசோடு கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.